சுவிசேஷமெனது பங்கு, என் மேலே விழுந்த கடமை. சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார்.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். பிரயோஜனமானவைகளில் ஒன்றை நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் பிரசங்கித்து உபதேசம் பண்ணி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரத்தை முழுவதுமாக நீங்கள் வாசிப்பீர்களானால், இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் அங்கே வெளிப்படுத்தின காரியங்களை அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எருசலேமிலே தனக்கு பலவிதமான கட்டுகளும் உபத்திரவங்களும் உண்டு என்பதை பரிசுத்த ஆவியானவரால் உணர்த்தப்பட்டவராக தேவனுடைய சித்தத்தின்படி அப்போஸ்தலனாகிய பவுல் எருசலேமுக்கு புறப்பட்டு போகிறதான பொழுது எபேசு சபையின் மூப்பருக்கு சொன்ன வார்த்தைகள் இன்று நம்மை சிந்தித்து வைக்க வேண்டும். தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றை நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தபடினாலே எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாக இருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன் என்று சொல்லி 26, 27 வசனங்களை வாசிக்கிறோம். எருசலேமிலே தனக்கு என்ன நடக்கும் என்பதை அவர் தனக்கு தெரியாவிட்டாமலும் தன்னுடைய வாழ்க்கையிலே வேதனைகள் உண்டு, பலவிதமான கஷ்டங்கள் உண்டு என்று சொல்லி பவுலுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. அந்த நிலைமையிலும் கூட தேவனுடைய ஊழியத்தின் நிமித்தம் பெரிய நம்பிக்கை வைத்திருந்தான எபேசு சபையின் மூப்பரிடம் அவர் சொன்னதான இந்த நேர்மையான வார்த்தைகளை ஒவ்வொரு நாட்களும் நாம் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இந்த 20ஆம் அதிகாரம் நம்மை கண்கலங்க வைக்கின்றதான ஒரு சம்பவம் இங்கே முழுவதுமாக நடைபெறுகிறது நாம் பார்க்கிறோம். என்னை திரும்பவும் எபேசு சபையாரை அவர்களை மாத்திரமல்ல, தான் யாரையும் சந்திக்க முடியாது என்பதை உணர்ந்தவராக அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையின் மூப்பரிடம் அவர் பேசுகிறதான வார்த்தைகள், எனக்காக ஜெபியுங்கள், எப்படியாவது நான் திரும்பி வர வேண்டும், உபத்திரவம் என்னுடைய வாழ்க்கையில் நேரிடக்கூடாது என்றெல்லாம் பவுல் அவர் ஒரு நாளும் புலம்பவில்லை. மாறாக அவர்களிடம் தன்னுடைய ஊழியத்தின் பாரத்தை ஒப்புவிக்கிறார். தன்னுடைய அந்த முன்னிலைமையை, தன்னை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சந்தித்ததான அந்த அதிசய சம்பவங்களை தன்னுடைய வாழ்க்கையில் அவர் மறக்கவே இல்லை. தன்னுடைய ரட்சிப்பை குறித்து, யாருக்கு முன்பாகவும் மிகவும் தைரியமாக சாட்சி சொல்வதற்கும் அவர் தன்னுடைய வாழ்க்கையில தயங்கினதில்லை. அதே சமயம் தேவன் தனக்கு வெளிப்படுத்தினதான வேத சத்தியங்களை மற்றுள்ளவர்களுக்கு சொல்லுவதற்கும் கிறிஸ்துவனுடைய வருகைக்கென்று சபைகளை சத்தியத்தில் உறுதிப்படுத்தவும் அவர் ஒரு நாளும் பின்வாங்கினதே இல்லை. தனக்கு தேவன் கற்றுக் கொடுத்த எந்த காரியத்தையும் அவர் மறைக்கவில்லை என்பதை இங்கே உறுதியோடு கூட அவர் சொல்லுகிறார். சொல்லுவது மாத்திரமல்ல, அதை தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலமாக அவர் நடப்பித்து காண்பித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மிக சமீபமாகி காணப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொன்னது போல இந்நாட்களை மிகவும் துணிவோடு கூட தைரியத்தோடு கூட நம்மால் சொல்ல முடியுமா? நமக்கு தேவன் தெரிவிக்காதவர்களை குறித்து அவர் கணக்கு கேட்கவே மாட்டார். ஆனால் நாம் அறிந்த சத்தியங்களை, நாம் பெற்றுக்கொண்ட சத்தியங்களை, அனுபவித்த வேத சத்தியங்களை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை சந்தித்த அதிசய சாட்சியை அன்றாடம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் வாசிக்கின்ற, தியானம் செய்கின்ற, நாம் ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில கேள்வியினால் கேட்டறிந்ததான சத்தியங்களை மற்றுள்ளவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அல்லது மற்றுள்ளவர்களுக்கு சொல்லுகிறோமா என்று நாட்களை சிந்திக்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு, நம்முடைய நாம் கடந்து செல்கிற அந்த திருச்சபைக்கு, அங்கே காணப்படுகிற ஜனங்களுக்கு உண்மை சத்தியத்தின் நாட்கள் நாம் அறிவித்திருக்கிறோமா? அப்படி நான் செய்தேன் என்று நாட்களை நம்மால் தைரியமாய் சொல்ல முடியுமா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதை பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை எப்பொழுதுல உங்களிடத்தில் கேட்கிறார். தான் பெற்றுக்கொண்ட சத்தியத்தை, தான் அனுபவித்த காரியங்களை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக தான் பட்ட கஷ்டங்களை சகலவற்றையும் அப்போஸ்தலனாகிய பவுல் மிகவும் தைரியமாக அவர் சொன்னார். மிகவும் தைரியமாக சொன்னார். எதை குறித்தும் அவர் கவலைப்படவில்லை. அப்படிப்பட்ட தைரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? அவருடைய வருகை குறித்து சொல்வதற்கு, அவருடைய ரட்சிப்பை குறித்து சொல்லுவதற்கு, பாவத்திலும் சாபத்திலும் கிடைக்கிற ஜனங்களுக்கு ஒரு விடுதலையை காண்பிக்கக்கூடிய அந்த சத்தியத்தை, மேலான சத்தியங்களை சொல்லுவதற்கு இன்று எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறோம்? எத்தனை பேர் தைரியப்படுகிறோம்? இந்த தைரியத்தை பரிசுத்த ஆவியானவர் நான் காலை பொழுதுல வாஞ்சிக்கிறார். நம்மை ரட்சித்த தேவன் மற்றுள்ள ஜனங்களையும் ரட்சிக்க வல்லமுள்ள தேவன். அவர்களையும் கிறிஸ்துவின் அண்டை கூட்டி சேர்ப்பதற்கு கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்த வேண்டுமானால் இப்படிப்பட்ட தைரியத்தை பரிசுத்த ஆவியானவர் நாட்கள் நம்மில் வாஞ்சிக்கிறார். ஆண்டவரே, இந்த காலை பொழுதுல நீர் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை தாங்க. நான் எந்த காரியத்தையும் மறைத்து வைக்காமல் பல இடங்களுக்கு கடந்து சென்று உம்முடைய சத்தியத்தை சொல்லுவதற்கு நீ என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஏதாவது விதத்திலே தேவனுடைய அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்தும்படி தேவனுடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தேவ சமாதானம் உங்கள் யாவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் ரொம்ப நன்றி கொடுத்து துதிக்கிற ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அனுதினமும் நாங்கள் பெற்று அனுபவிக்கிறதான, நாங்கள் கேட்கிறதான சத்தியங்களை, நாங்கள் பெற்றுக்கொண்டதான அதிசய சாட்சிகளை மற்றுள்ளவர்களுக்கு அறிவிக்கத்தக்கதான அப்படிப்பட்ட தைரியத்தையும் துணிவையும் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதிலே யாவருக்கும் நீர் கொடுப்பீராக. நாங்கள் மாத்திரமல்ல ஆண்டவரே, உலகத்தில் காணப்படுகிற யாவரும் கர்த்தாவே இந்த மெய்யான சத்தியத்தை அறிந்து அப்பா உம்முடைய திருப்பாதத்தில் கடந்து வர விடுதலை பெற்றவர்களாய் உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் யாவருக்கும் கிருபை கொடுத்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சுவிசேஷம் சொல்லாவிட்டால் ஐயோ ஜனங்கள் அழிந்தே போவார்.